அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு கதையை பார்ப்போம். இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். அவங்களுக்குள்ள நல்ல நட்பு இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் நிறையா இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு நீர்நிலைக்கு போகிறாங்க. அப்போ கரையோரமாக நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த நீர்நிலையை கடக்கணும். அப்போது ரெண்டு பேரும் யார் வந்து முதல்ல கடக்கிறது அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரில் ஒரு நண்பர் நான் முதல்ல போய் கடக்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனே அதுக்குள்ளே வந்து குதிச்சிடுறாரு. அதனுடைய ஆழத்தை பற்றி பார்க்கல, அதை எப்படி வந்து கடக்கிறதுன்னு சிந்திக்கலை, எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் ஒரு விஷயத்த சொன்ன உடனே அதில் வந்து முதல் ஆளாக ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் போய் குதிச்சிடுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆழம் அதிகமாக இருக்குது, வெள்ளம் ப பயங்கர வெள்ளம் வருது. அப்போ இதெல்லாம் எதையுமே பொருட்படுத்தாமல் எதை பற்றின சிந்தனையுமே இல்லாமல் முதல் நபர் உள்ளே குதிச்சிடுறார். ஆனால் ரெண்டாம் நண்பர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிந்திக்கிறார், இது வந்து என்ன மாதிரி ஒரு நீர்நிலை, ஆழம் எப்படி இருக்குது, இப்போ வந்து வெள்ளம் இருக்குது, வெள்ளம் வந்து அதிகப்படும், அப்போது அந்த கரையை கடக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இந்த யோசனை எதுவுமே இல்லாமல் நீந்தி கடக்கலான்னு உள்ளே குதித்த அந்த நண்பரால் அதை வந்து கடக்க முடியல. அவர் வந்து அதில் வந்து சிக்கி அந்த பக்கம் போக முடியாமல் அந்த வெள்ளத்தில் மாட்டிக்கிறார். ஆனால் இன்னொரு நண்பர் என்ன பண்ணுறாரு, நிதானமாக யோசித்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் ஒரு பெரிய மரக்கட்டையை எடுத்துகிட்டு வராரு. ஒரு பெரிய மரம் ஒன்று விழுந்திருக்கு. அந்த மரத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து அதன் மேலே ஏறி அமர்ந்து அந்த நீரினுடைய போக்கிலேயே எந்த பக்கம் போகுதோ அதுலேயே போய் அந்த எதிர்பக்கம் கரையை சென்று அடைகிறார். அது மட்டுமல்லாமல் அதில் விழுந்து தத்தளி கொண்டிருக்கும் தன்னுடைய நண்பரையும் வந்து தன்னுடன் சேர்த்து அழைத்து கொண்டு அந்த கரையை சென்று அடைகிறார். அதன் போக்கிலேயே போனதுனால, நிதானமாக இருந்ததுனால அவர் கரையேறினது மட்டுமல்லாமல் தன்னுடைய நண்பனையும் வந்து சேர்த்து கரையேற்றுறார். ஆனால் முதல் நண்பர் என்ன பண்ணார், எந்த ஒரு அனுமானமும் இல்லாமல் தீர்மானமும் இல்லாமல் உடனடியாக செயல்பட்டதால் அவரால் அதை கடக்க முடியலை. இதே மாதிரி தான் எந்த ஒரு செயலையும் வந்து செய்பவர்கள் வந்து கொஞ்சம் சிந்திக்கணும், ஒரு தீர்மானம் இருக்கணும், அதை பற்றின அனுமானம் இருக்கணும், அதற்கப்புறமா முடிவெடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த செயலில் அவங்க வெற்றி பெற முடியும். இப்போ இந்த கதையில் சொன்ன மாதிரி ஒரு நீர்நிலையை கடக்கிறதுக்கு ரெண்டு நண்பர்களும் எப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி சிந்திச்சாங்க. அதில் நிதானித்து அனுமானத்தோடு சரியான ஒரு துணையோடு இருந்தவர் எப்படி தன்னுடைய நண்பரையும் காப்பாற்றி கரையை கடந்தாரோ, அது போலத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவரும் திருக்குறளில் முதலாவதாக அமைந்திருக்கும் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, அதில் வரும் பத்தாவது குறளில் கூறுகிறார். என்னவென்றால், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். என்னது இதில் நீந்துவர்ன்றாங்க, அப்புறம் நீந்தார்ன்றாங்க, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது பிறவி பெருங்கடலை நீந்துவார்கள், அதாவது பிறவி பெருங்கடலை கடக்க முயற்சி பண்ணுவாங்க, நீந்துவாங்க. ஆனால் நீந்தார், அதை நீந்த முடியாது, அவங்களால நீந்த மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு சரியானதொரு துணை இல்லாதனால இறைவனடியை சேர மாட்டார்கள். இதுவே வாழ்க்கையாகிய அந்த பிறவியாகிய கடலை நீந்துவதற்கு அல்லது அதில் வந்து அவர்களுக்கு துணையாக வழிகாட்டுதலாக இருக்கிறதற்கு தோணி போல ஒரு குருவாக இருந்து வழிகாட்டுவதற்கு ஒருத்தர் இருந்தால், அதுவும் சாதாரண குருவல்ல, ஞான குருவாக ஒருவர் துணை நின்றால் அவர்கள் சிறப்பாக பிறவியாகிய வாழ்க்கை கடலை கடந்து நீந்தி கடந்து இறைவனுடைய அடியை சேர்வார்கள். அதற்கு ஒவ்வொருவருக்கும் வழிகாட்டுவதற்கு சாதாரண குருவல்ல, ஞான குரு ஒருவர் தேவை. அப்பேற்பட்ட ஞான குருதான் நம்முடைய ஐயன் வள்ளுவர். அதனால் அப்பேற்பட்ட ஞான குருவாகிய விளங்கக்கூடிய ஐயன் வள்ளுவர் அவர்களின் அடிகளை பின்பற்றி, குறள் அடிகளை பின்பற்றினோமானால் நாமும் வாழ்வில் வெற்றி பெறலாம். எப்பேற்பட்ட கடலாக இருந்தாலும், எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் அதில் ஐயனை துணை கொண்டால் சிறப்பாக நாமும் கரையேறலாம் என்பதே இந்த குறளின் மூலமாக, கதையின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லும் கருத்து. இந்த குறளுக்கு இதுவரை பல்வேறு விளக்கங்கள் பலர் தந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் கூறிய குறளும் கதையும் அதற்கான விளக்கத்தையும் நமக்காக தந்தவர் சங்கத்தமிழ் காவலன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். மீண்டும் இதுபோல வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.